ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி தான் எல்லா ப்ளவுஸுடைய measurement வந்துட்டு இந்த வீடியோவில் இருக்குது. இதுக்கு முந்தின வீடியோவில் நான் வந்துட்டு சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு நம்ம எல்லா ப்ளவுஸுடைய measurement வந்துட்டு இதில் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் நான் வந்துட்டு எல்லாம் measurement கொடுத்துருக்கேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் வந்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அதுலேருந்து வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்துட்டு கரெக்டான பர்ஃபெக்டோடு தான் நான் வந்துட்டு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த ஆர்ம் லென்த்லாம் வந்துட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படி பண்ணுறது என்ன ஏதுன்ட்டு. டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் நான் வந்துட்டு இதில் நான் body measurement full body measurement வந்து நான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றுக்கும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதெல்லாம் வந்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கிளியராக வந்துட்டு பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, அதுக்கும் வந்துட்டு நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ கூட ஒரு சப்ஸ்கிரைபர் தான் வந்துட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க, எல்லா ப்ளவுஸுடைய அந்த measurement வந்துட்டு ஒரு சார்ட் மாதிரி வந்துட்டு எங்களுக்கு கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இதில் நான் சொல்லியிருக்கக்கூடிய அளவுகளை வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு நீங்கள் மெஷர் பண்ண வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் வந்துட்டு ஃபிட்டிங்காக சூப்பராக இருக்கும். கப் ஷேப்லேருந்து எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அந்த ஷோல்ட்ரு கூட உங்களுக்கு கீழே வலியாது. அந்த ஷோல்ட்ரு கூட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அழகாக இருக்கும். தச்சு போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். எந்த ஒரு டவுட்டுமே வராது. ப்ளஸ் அதுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் வந்துட்டு கேளுங்க. நான் வந்துட்டு அதை நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த அளவுகளை கரெக்டாக வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நெக் வித்தெல்லாம் வந்துட்டு பாருங்கள். நெக்கோட நெக் வித்துனா நெக்குடைய ஓப்பன் வந்துட்டு ரெண்டே கால், ரெண்டரை, ரெண்டே முக்கால், மூணே கால் இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு சைஸுக்கும் வந்துட்டு நமக்கு மாறும். எல்லா ப்ளவுஸுக்கும் வந்துட்டு நமக்கு நெக்கு ஓப்பன் வந்துட்டு ரெண்டரையே வந்துட்டு வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் பர்மனாக குண்டா உள்ளவங்களுக்கு கொஞ்சம் ரெண்டரை, ரெண்டே முக்கால் வரைக்கும் போகும், மூணு வரைக்கும் கூட போகும். அதே வந்துட்டு ரொம்ப லீனாக ஒல்லியாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்துட்டு கம்மியாக இருக்குது பாருங்கள். ரெண்டே கால் அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். டுவெண்ட்டி எயிட் சைஸ் ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே கால் தான் வந்துட்டு நான் நெக்குடைய ஓப்பன் வந்துட்டு நான் மார்க் பண்ணியிருப்பேன். இதே மாதிரி இதில் வந்துட்டு நிறைய டவுட்லாம் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸை நீங்கள் கட் பண்ணி தச்சுட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குது, அந்த ஃபிட்டிங்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எல்லாமே நீங்கள் ஒரு டைரி போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எதனா டவுட்டுனா கூட நீங்கள் வந்துட்டு அதை எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைலரிங்கை நீங்கள் போய் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் கிளாஸ் போனால் கூட இந்த அளவுக்கு சார்ட் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவு ப்ளவுஸை மடித்து போட்டு நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணணும் அவ்வளோதான் சொல்லுவாங்களே தவிர இந்த அளவுக்கு எந்த ஒரு மார்க்குமே வந்துட்டு யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்த இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ப்ளவுஸை வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி கட் கட்டிங் போடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
எந்த இடத்துல எந்த அளவுகள் வந்துட்டு கொடுக்கணும், எந்த இடத்துல நம்ம கூட்டணும், எந்த இடத்துல நம்ம வந்துட்டு குறைக்கணும், ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் நம்ம நெக்குடைய ஓப்பன் வந்துட்டு எவ்வளோ வைக்கணும், அதே மாதிரி ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் செஸ்ட் பாயிண்ட் இருக்குல்ல, அந்த நிப்பிள் பாயிண்ட் அது வந்துட்டு எவ்வளோ கொடுக்கணும், அதெல்லாம் வந்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட் வந்துட்டு மாறும். அதெல்லாம் வந்துட்டு டைலரிங் கிளாஸில் வந்துட்டு நமக்கு டீட்டெயிலாக வந்துட்டு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் வந்துட்டு என்னுடைய சேனலில் எல்லாமே வந்துட்டு ஓப்பனாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சின்ன சின்ன டிப்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது கூட வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. எல்லா விஷயம் வந்துட்டு சொல்லிக் கொடுக்கணும். அந்த நெக்கு நெக்குடைய ஓப்பன் கிட்ட வந்துட்டு நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு வந்துட்டு எவ்வளோ அலவன்ஸ் வைக்கணும், அதே மாதிரி ஷோல்ட்ரு வந்துட்டு எப்படி வைக்கணும், ஆமுல் லென்த்து வந்துட்டு எப்படி வைக்கணுங்கிற முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு நான் தனித்தனியாக நான் வந்துட்டு உங்களுக்கு எழுதியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ப்ளவுஸ் வந்துட்டு தைக்க கற்றுக்கணும். டைலரிங்கில் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். ஆனால் எப்படி தைச்சாலும் ப்ளவுஸ் வந்துட்டு ஃபிட்டிங் வராது. அந்த கப் ஷேப் வந்துட்டு ஷேப் வந்துட்டு கரெக்டாக வராது. ஒன்று அமுங்குன மாதிரி வரும், இல்லைன்னா ஃப்ரண்டில் வந்துட்டு கீழே இறங்கி சரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த ஷேப் வந்துட்டு கரெக்டான இடத்துல இருக்காது. சினிமாலெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு அந்த ஷேப் வந்துட்டு இருக்கும். அதேமாதிரி நாடகத்தில் நடிக்கிறவங்களுக்கு கூட வந்துட்டு பாருங்கள், அது வந்துட்டு அந்த ஷேப் வந்துட்டு அழகாக இருக்கும். அது வந்துட்டு எப்படி அந்த ஷேப்லாம் வந்துட்டு கரெக்டாக வச்சு தைக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி மெஷர்மெண்ட்லாம் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்துட்டு கரெக்டாக இருக்கும்னா நமக்கு அந்த ஃப்ரண்ட்டுடைய அந்த செஸ்ட் பாயிண்ட் வைப்போம் இல்லையா, அந்த இடம் வந்துட்டு நமக்கு கரெக்டாக தெரிஞ்சுன்னா அந்த இடத்த கரெக்டாக பர்ஃபெக்டாக தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல அந்த கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அந்த கப்பு வந்துட்டு கரெக்டாக வரணும் அப்படின்னா நமக்கு டாட் வந்துட்டு பிடிக்க தெரியணும். கரெக்டாக எத்தனை பாயிண்ட் பிடிக்கணும் என்ன ஏதுன்னு தெரியும். அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் வந்துட்டு தெரிஞ்சால் தான் நீங்களும் வந்துட்டு ப்ளவுஸை கரெக்டாக தைப்பீங்க. இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு நான் மார்க் பண்ணிட்டேன், கரெக்டாக அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை வந்துட்டு கரெக்டாக பண்ணிட்டேன், பண்ணினாலும் அந்த ப்ளவுஸில் வந்துட்டு நெக்கு வந்துட்டு நிற்கவே மாட்டேங்குது, அந்த ஷோல்டர் வந்துட்டு வளைஞ்சிக்கிட்டே இருக்கும், கரெக்டாக இல்லை, அப்புறம் செஸ்ட் பாயிண்ட் வந்து கீழே சரிஞ்சிருச்சு, அதுவும் வந்துட்டு கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு ஃபால்ட்டு ஃபால்ட் வந்துட்டு கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னா அந்த நெக்குடைய ஓப்பன் வந்துட்டு அந்த ப்ளவுஸ்க்கு கரெக்டாக வைங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டுடைய செஸ்ட் பாயிண்ட் எந்த அளவுக்கு இருக்குது, அந்த நிப்பிள் பாயிண்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக மார்க் பண்ணிட்டு கரெக்டாக வச்சு தைக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்துட்டு ஒரு ப்ளவுஸ்க்கு வந்துட்டு இருக்குது. ஒரு ப்ளவுஸ் தைக்கணும்னா சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொன்றுமே வந்துட்டு கரெக்டாக அந்தந்த பாயிண்ட் வந்துட்டு மார்க் பண்ணணும், கரெக்டாக வந்து தைக்கணும். ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுட்டாலும் அந்த ப்ளவுஸில் வந்துட்டு நிறைய ஃபால்ட் வந்துட்டு வந்துடும். கஸ்டமர் வந்துட்டு ஒரு தடவை கொடுத்தாங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வந்து அந்த கஸ்டமர் வந்துட்டு ப்ளவுஸ் தைக்க கொடுக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ப்ளவுஸை தைச்சி கொடுக்குற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு டேலண்டாக மாறணும் அப்படின்னா என்னுடைய வீடியோவை நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நான் என்னுடைய வீடியோவில் வந்துட்டு பாருங்கள், ஒவ்வொரு விஷயம் வந்துட்டு நான் தனித்தனியாக போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கப்புக்கு கப் ஷேப்பில் நம்ம எப்படி டாட் பிடிக்கிறது அப்படின்னு முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு தனித்தனி வீடியோவாக போடுறேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு புரியும் எங்கே எந்த இடத்துல எவ்வளோ வந்துட்டு நம்ம மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது.
அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த ப்ளவுஸில் அந்த பட்டி வந்துட்டு அந்த ஷேப் வந்துட்டு எப்படி எடுக்கிறது, எப்படி மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணுறதுன்னு கூட தெரியாது. அது கூட நம்ம எப்படி அந்த போட் மாதிரி அந்த ஷேப் வந்து நம்ம எடுக்கிறது, எப்படி கட்டிங் பண்ணிவிட்டு பிசுறு வெளியே தெரியாமல் எப்படி தைக்கிறது முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய சேனலில் இருக்குது. கண்டிப்பாக உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒரு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. இப்போ பிரியாணி கூட வந்துட்டு ஈஸியாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் அந்த ப்ளவுஸ் வந்துட்டு எத்தனையோ கடைங்களை கொடுக்குறமா, இன்னும் எனக்கு எங்கேயுமே செட்டே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு கடையிலையும் வந்துட்டு ஒவ்வொரு லேடிஸ் வந்துட்டு ப்ளவுஸ் கொண்டு போய் கொடுக்குறாங்க. நீங்களாவது நல்லா தைச்சி கொடுப்பீங்கன்னு நம்பி நான் கொடுத்துட்டு போகிறேன் அப்படிங்கிற ஒரு தாட்டோடு தான் வந்துட்டு அவங்க கொடுத்துட்டு போகிறாங்க. நீங்கள் அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக நீங்கள் தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் மறுபடியும் மறுபடியும் உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா எத்தனையோ கடையில் கொடுத்த ஒழுங்காக தைக்கல, நீங்கள் வந்து அந்த ஷேப்லேருந்து அந்த பட்டிலேருந்து அந்த ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்துட்டு நல்லாயிருக்கு, ஃபினிஷிங் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு உங்களை தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ப்ளவுஸுடைய சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாமே வந்துட்டு கிளியராக கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ப்ளவுஸ் தைக்கும் போது உங்களுக்கு ப்ளவுஸில் ஒரு ஃபால்ட்டு கூட உங்களுக்கு வராது. யாருமே எந்த ஒரு ஃபால்ட்டுமே வந்துட்டு கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க. ப்ளவுஸ்னால் இந்த பொண்ணு தான்மா, அந்த பொண்ணு அழகாக தைக்குமா, எந்த ஒரு குறையும் இருக்காது, நீங்கள் கொண்டு போய் தைரியமாக கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யாருன்னா வந்துட்டு என்கொயரி மாதிரி இந்த கடையில் ப்ளவுஸ் தைக்கணும் நல்லா தைப்பாங்களா, ஏற்ற மாதிரி கடையில் கூட கேட்பாங்க. இந்த வீட்டில் ப்ளவுஸ் தைக்கணும் இவங்க ஒழுங்காக தைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட விசாரிப்பாங்க. அவங்க எந்த மாதிரி விசாரித்தாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம தைச்சி கொடுக்குற ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ ஜோதிகா சொல்லுவாங்களா, யார் சுட்டாலும் பூரி புஷ்ஷுன்னு கிளம்புதோ இல்லையோ, நான் சுடுற பூரி எப்பவுமே புஷ்ஷுன்னு தான் வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். எங்கே போய் நீங்கள் ப்ளவுஸ் தைச்சாலும் ஏதாவது ஒரு ஃபால்ட் வந்தாலும் என்கிட்ட நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும் போது எந்த ஒரு ஃபால்ட்டும் இருக்காது. ப்ளஸ் வந்துட்டு உங்கள் ப்ளவுஸில் என்ன ஃபால்ட் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலாக வந்துட்டு அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு அதில் என்ன ஃபால்ட் இருக்கோ அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு ரொம்ப சூப்பராக பிடிச்சி போயிடும். கண்டிப்பாக நான் எதுக்காக திரும்ப திரும்ப நான் ஒவ்வொரு விஷயம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு ப்ளவுஸு ஒரு சுடிதார் எது தைச்சாலும் பர்ஃபெக்டாக தைச்சி கொடுக்குற மாதிரி எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாத மாதிரி நீங்களும் வந்துட்டு அதே மாதிரி தைக்கணும். நிறைய பேர் வந்துட்டு தையல் டைலரிங் வந்துட்டு கற்றுக்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் நான் வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணேன். எப்படி வந்துட்டு எல்லாருக்கும் தெரிவிக்கலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கிளாஸ் எடுத்து பண்ணால் கூட ஒரு பத்து இருபது பேருக்கு தான் நம்மளால் வந்துட்டு சொல்லிக் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே வந்துட்டு ஃபேமிலியும் ரன் பண்ணிக்கிட்டு நம்மளால் அந்த கிளாஸையும் வந்துட்டு நம்மளால் பார்த்துக்க முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் வந்துட்டு நம்ம ஒவ்வொரு விஷயம் போடும்போது இதில் பல பேர் வந்துட்டு பார்ப்பாங்க, பல பேர் வந்துட்டு இதில் பயனடைவாங்க. இப்போ ஒருத்தவங்க பார்த்தாங்க அப்படின்னா அவங்க கூட ஒரு நாலு ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி யூடியூப்பில் ஒருத்தவங்க வீடியோ போட்டிருக்காங்க, இதை வந்து நீ பாரு, அந்த ப்ளவுஸ்க்கு வந்துட்டு எல்லாமே டீட்டெயிலாக வந்துட்டு போட்டிருக்காங்க, உனக்கு வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கூட வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க இல்லையா?
அந்த மாதிரி இருக்கும்போது உங்கள் ஃப்ரெண்டும் சேர்ந்து அதை பார்த்துட்டு அவங்களுக்கும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்துட்டு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் வந்துட்டு இந்த மாதிரி டைலரிங்க்கான டிப்ஸ் வீடியோ எல்லாமே வந்துட்டு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் கற்றுக்கிட்ட சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நான் வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நான் எல்லாத்துக்குமே வந்து நான் பதில் சொல்கிறேன். அதே மாதிரி வேறு எதுவும் வீடியோஸ் வேணும் அப்படின்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இதில் வேறு எதுவும் டவுட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு காரணம் நிறைய பேருக்கு வந்துட்டு டவுட் இருக்கும். இந்த இடத்துல இவ்வளோ அளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க, இது எப்படி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட்லாம் இருக்கும் இல்லையா? அந்த டவுட்லாம் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் திரும்ப திரும்ப வந்துட்டு டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறேன். நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு ப்ளவுஸ் வந்துட்டு இருக்கும். இப்போ உள்ள காலகட்டத்தில் ஆண்கள் மட்டும் சம்பாதிச்சாங்க அப்படின்னா வந்துட்டு பத்தாது. கண்டிப்பாக வந்துட்டு பெண்களும் வந்துட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும். அந்த மாதிரி போய் சம்பாதிச்சாதான் குடும்பத்தை வந்துட்டு ரன் பண்ண முடியும், கண்டிப்பாக முடியும். பெண்கள் வந்துட்டு ஒரு விஷயத்த வாங்கணும்னு ஆசைப்பட போகும்போது அந்த அந்த காசு இருந்தது அப்படின்னா வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்கினா, குழந்தைங்களுக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட்லேயே வந்துட்டு எதுவுமே வந்துட்டு நமக்கான தேவைகள் வந்துட்டு எதுவுமே செஞ்சிக்கவே முடியல, செஞ்சிக்கவும் மாட்டேங்கிறோம். ஏன்னா அந்த காசு தான் வீட்டு செலவுக்கு எதுக்காவது வந்துட்டு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே நீங்களும் சேர்ந்து சம்பாதிக்கிறீங்க, உங்களுடைய சொந்த காலில் நீங்கள் நிற்கிறீங்க. நீங்கள் நாலு காசு சம்பாதிக்க போகும்போது உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை வந்துட்டு நீங்கள் நிறைவேற்றிக்க முடியும். உங்களுக்கு எதனா ஒரு பொருளை வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படும் போது உங்கள் கையில் நீங்கள் நாலு காசு வச்சுருக்கும் போது கண்டிப்பாக டெஃபினட்டாக நீங்கள் வந்துட்டு வாங்கிக்க முடியும். எப்போவுமே பெண்கள்கிட்ட நாலு காசு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் வந்துட்டு ஒரு இடத்துல கிடைக்கும். அவளுக்குன்னு ஒரு இடம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவகிட்ட ஒரு நாலு காசு இருக்குங்க போகும்போது அவளுக்குன்னு மரியாதை வந்துட்டு தனியாக கிடைக்கிது. இதுவே அவள் கையில் நாலு காசு இல்லை அப்படிங்கும் போகும்போது அவள்கிட்ட போய் என்னத்தை கேட்குறது அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் வந்துட்டு அவங்களுக்குள்ளே வந்துடுது. இதுவே அவள் கையில் நாலு காசு இருந்து அவள் சம்பாதிக்கிறா, அவளும் வந்துட்டு காசு வந்துட்டு ஏர்ன் பண்ணுறா அப்படிங்க போகும்போது டைமில் கண்டிப்பாக அவளுக்குன்னு ஒரு இடம் வந்துட்டு கிடைக்கிது. அவளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் மரியாதையும் வந்துட்டு கிடைக்கிது. ஏதாவது ஒன்று செய்யணுன்னா கூட அவங்ககிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணுவாங்க. முக்கியமாக மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கூட அந்த பெண் வந்துட்டு ஒரு வேலைக்கு போகிறா, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருந்துட்டு அவள் வந்துட்டு சம்பாதிக்கிறா அப்படின்னா அந்த பெண்கிட்ட அந்த கணவர் வந்துட்டு எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நான் செய்யலான் இருக்கேன், அந்த பொருள் வந்து நான் வாங்கலான் இருக்கேன், இது வாங்கலாமா, இது செஞ்சால் சரியாக வருமா, அது பண்ணால் சரியாக வருமா சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன்னா இவ வந்துட்டு சம்பாதிக்கிறா, கையில் நாலு காசு இருக்குது, இவகிட்ட நம்ம ஷேர் பண்ணி பேசணும் அப்படின்னா இவ மூலியமாக நமக்கு காசு வரும், ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி வாங்கலாம் அப்படிங்க போகும்போது ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்துட்டு ஒரு அந்யோன்யம் வந்துட்டு வரும். அதாவது எப்படி சொல்லணும்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்துட்டு ஒரு அன்பு வந்துட்டு அதிகமாகும். இதே டைமில் நீங்கள் வந்துட்டு உங்ககிட்ட பைசா இல்லை, நீங்கள் வேலைக்கும் போகலை அப்படின்னா உங்ககிட்ட வந்துட்டு எதுவுமே வந்துட்டு ஷேர் பண்ண மாட்டாங்க. எது வாங்கலாம்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு அவங்களே வந்துட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வரும். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ளேயும் மனஸ்தாபம் தான் வரும். என்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை கேட்குறீங்களா பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன சண்டையில் தான் ஆரம்பிக்குது. அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. ஃபேமிலி வந்துட்டு நல்லபடியாக ரன் பண்ணணும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணுமே வந்துட்டு ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்ல முறையில் வந்துட்டு சம்பாதிக்கணும். அந்த மாதிரி நீங்கள் நாலு காசு கையில் வந்து நீங்கள் சம்பாதிக்கும் போது எல்லா இடத்துலையும் உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக வந்துட்டு கிடைக்கும். என் நீங்கள் எங்கே போனாலும் உங்ககிட்டேருந்து நாலு பேர் வந்துட்டு கேட்பாங்க, இது பண்ணால் சரியாக வருமா, அது பண்ணால் சரியாக வருமா, உனக்கு எல்லாமே தெரியும்ல, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு தெரியும், எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, நான் அந்தளவு படிக்கலை, நான் வெளி உலகத்துக்கு அந்த அளவுக்கு நான் போகலை, நாலு பேர்கிட்ட நான் பேசினதில்லை, நீ நாலு பேர்கிட்ட பேசுவ பழகுவ, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும், நீ சொல்லு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்கள வந்துட்டு ஒரு இடத்துல கூப்பிடுவாங்க, பேசுவாங்க, உங்களுக்கான ஒரு இடத்த வந்துட்டு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு நாலு காசு சம்பாதிச்சிங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு இடம் வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பெண் என்பது வந்துட்டு ஃபஸ்ட்டு தாய் வீட்டில் இருக்கும் போது தகப்பட்டையும், அதுக்கப்புறமேட்டு கூட பிறந்தவன்கிட்டையும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு கணவர்கிட்டையும், அதுக்கப்புறம் பெற்ற குழந்தைகிட்டையும் இப்படியே மாறி மாறி கையேந்தி காசு கேட்டுக்கிட்டே தான் இருக்கோமே தவிர இன்னும் வந்துட்டு பல பெண்கள், சில பெண்கள் வந்துட்டு தானாக வந்துட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில பெண்கள் வந்துட்டு இன்னமும் வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட வந்துட்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ நமக்கு ஏதாவது அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்னா கூட அவங்கக்கிட்ட கேட்டு எல்லாம் பண்ணி அந்த விஷயத்துக்கு அவங்கக்கிட்ட டீட்டெயிலாக எல்லாம் சொல்லி இந்த பொருளை வாங்கணும், இந்த பொருள் எதாத்துக்குன்னு கேட்டாங்கன்னா இந்த பொருள் வந்துட்டு இந்த விஷயத்துக்கு தேவைப்படுது, யூஸ் ஆகுது, எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும்னு சொல்லி அவங்க கேட்டு கேட்டு அரை மணி நேரம் பேசி அதுக்கப்புறமேட்டு நம்ம போய் அந்த பொருளை வாங்கணும். இதுவே நம்மக்கிட்ட பைசா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரிலாம் இன்னமும் வந்துட்டு நிறையா பெண்கள் வந்துட்டு இருந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்துட்டு லேர்ன் பண்ணணும், சம்பாதிக்கணும், உங்கள் கையிலேயே நாலு காசு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த டைலர் தொழில் வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய வேலையே இல்லை. வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்க கொடுக்குற துணியை நீங்கள் வந்துட்டு தச்சு கொடுக்க போகிறீங்க. நீங்கள் வெளியில் போகணும் அப்படின்னா அந்த துணிக்கு லைனிங் துணியோ இல்லை நூலோ ஏதோ தான் நீங்கள் வந்துட்டு வாங்குற மாதிரி வெளியில் போக போகக்கூடிய சூழ்நிலை வரும். மற்றபடி நீங்கள் ஃபேமிலியை பார்த்துக்கலாம், உங்கள் ஹஸ்பண்டை பார்த்துக்கலாம், குழந்தைய பார்த்துக்கலாம், வீட்டை பார்த்துக்கலாம், எல்லாமே செய்யலாம். வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் வந்துட்டு தாராளமாக சம்பாதிக்கலாம். சம்பாதிக்கிறதுக்கான சிறந்த தொழில் எதுன்னு கேட்டிங்கன்னா டைலரிங் தான். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் உட்காந்து நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைப்பீங்க அப்படின்னா கூட தச்சு கொடுத்தீங்கன்னா நூறுரூபா வந்துட்டு அசால்ட்டாக சம்பாதிக்கலாம். இப்போ வந்துட்டு நிறைய இடத்துல ஒரு ப்ளவுஸ்க்கு இரநூறுபா வரைக்கும் கூட ஃபீஸ் வாங்குறாங்க சாதா ப்ளவுஸ்க்கு. அதனால நீங்கள் வந்து இந்த டைலரிங் துறை வந்துட்டு அந்த நுணுக்கங்கள் எல்லாம் வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் வீட்டில் தைக்கும் போது ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அந்த பெண்ணுக்கு தேவைப்படும் போகும்போது அந்த பெண்ணே வந்துட்டு வாங்கிக்கலாம். யார்கிட்டேயும் வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு இல்லை. அதுக்காண்டி ஆண்களை மீறி பேசணும், ஆண்களை மீறி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரல. சின்ன சின்ன தேவைகளை நம்ம வந்துட்டு நிறைவேற்றிக்கலாம் அப்படிங்கிற விஷயந்தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கரெக்டாக வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு அவங்க ஃபேமிலியோட வெளியில் போகிறாங்க. வெளியில் போகும்போது கணவர்கிட்ட காசு இருக்குது, இப்போ மனைவி கிட்ட இல்லை. மனைவி கிட்ட இல்லாத டைமில் கணவரை விட்டுட்டு வெளியில் போகிறாங்க. அந்த இடத்துல வெளியில் போகிற இடத்துல கணவரை விட்டுட்டு கொஞ்சம் வெளியில் போகிறாங்க. பாத்ரூம் போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிற இடத்துல அஞ்சு ரூபா பத்து ரூபா ஒன்று தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. போயிட்டு வரும்போது வழியில் வந்துட்டு ஒரு ஐஸ்கிரீம் விற்கிது, வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்குது. அதை போய் வாங்கலாம்னு பார்த்தா அவங்கக்கிட்ட பைசா இல்லை. பக்கத்தில் நிற்கிறவங்க கேட்குறாங்க, ஏன் உன்கிட்ட காசு இல்லையா, எல்லாத்துக்கும் நீ அவர்கிட்ட தான் கேட்பியா, வெளில வரும்போது காசு எடுத்துகிட்டு வர மாட்டியா, பண்ண மாட்டியான்னு. இதுவே நான் வெளியில் போகும்போது எனக்கும் காசு கொடுங்க அப்படிங்கிற, என் கூட தான் நான் வரேன், உனக்கு எதுக்கு காசு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கணவர் வந்துட்டு கேட்பாங்க. பட் ஆனால் நம்ம தனியாக போகும்போது ஒரு பொட்டு வாங்கணும், இல்லை ஒரு முழம் பூ வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கூட அவங்கக்கிட்ட காசு வாங்கி தான் அந்த இடத்துல நம்ம வந்துட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இதுவே நம்ம சம்பாதிச்சு நம்ம பர்ஸில் இருக்குது அப்படின்னா டக்குன்னு ஒரு பத்து ரூபாய் எடுத்து கொடுத்து, இல்லை ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து கொடுத்து பூ வாங்கி நம்ம தலையில் வந்துட்டு வச்சுக்கலாம். நமக்கு ஆசைப்படுற மாதிரி நம்ம பொட்டு வேணும்னா கூட நம்ம காசு எடுத்து கொடுத்து நம்ம பொட்டு கூட நம்ம வந்துட்டு வாங்கிக்கலாம். காலையிலேருந்து எந்திரிக்கிறப்பா நைட்டு வரைக்கும் வேலை பார்க்குறீங்க, ஆனால் எனக்கு உட்காந்து தைக்கிறதுக்கு டைமே இல்லைன்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் காலையில் நீங்கள் நாலு மணிக்கோ அஞ்சு மணிக்கோ ஆறு மணிக்கோ இல்லை ஏன் ஒரு எட்டு மணிக்கே நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா கூட காலையில் எந்திரிச்சு டீ காஃபி போடுறதுலேருந்து பாத்திரம் விளக்குறதுலேருந்து காலை சாப்பாடு, துணி துவைக்கிறது, துணி காய போடுறது, வீடு கூட்டுறது, மத்தியானம் சாப்பாடு செய்கிறது, நீங்கள் குளிக்கிறது, குழந்தைங்களை குளிக்கிறது, வாசல் தெளிக்கிறது, கோலம் போடுறது, திரும்ப மத்தியானம் சமைக்கிறது, திரும்ப நைட்டு சாப்பாடு செய்கிறது, சாயந்தரம் டீ காஃபி போடுறதுலேருந்து எவ்வளோ வேலைகளை வந்துட்டு செய்கிறீங்க. அவ்வளோ வேலைகள் செய்யும் போகும்போது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் உங்களுக்குன்னு ஏன் நீங்கள் ஒதுக்க முடியாது? நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க? முடியும்னு நினச்சி மு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். எதுவுமே நம்மளால் முடியாது, நமக்கு வீட்டு வேலையே கரெக்டாக இருக்குது, வீட்டு வேலையே கரெக்டாக இருக்குன்ட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வீட்டு வேலையை இழுத்துக்கிட்டே நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கனால அடுத்த கட்ட வேலையை வந்துட்டு நம்மளால் பார்க்கவும் முடியல, செய்யவும் முடியல. கண்டிப்பாக நம்மளாலையும் எல்லா வேலையும் செய்ய முடியும், கண்டிப்பாக எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உங்கள் மேலே நீங்கள் முயற்சி ப வைக்கணும். இன்னொரு விஷயம், உங்கள் மேலே நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கை வச்சு ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் முயற்சி செஞ்சால் தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் வந்துட்டு வெற்றியடைய முடியும். இல்லைன்னா என்னால் முடியாது, எனக்கு கை கால் வலிக்குது, டயர்டாக இருக்குது, வீட்டை பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், இப்படியே தனக்கு தானே ஏதாவது ஒரு பதிலை நாமளே சொல்லிக்கிட்டே நம்ம வீட்டுக்குள்ளே சோம்பேறி ஆகிக்கிட்டே தான் இருக்கமே தவிர இன்னும் நம்ம வந்துட்டு எதுலேயுமே முன்னேற முடியல. பல பெண்கள் வீட்டையும் பார்த்துக்கிறாங்க, வேலைக்கும் போயிட்டு வராங்க, திரும்ப நைட்டு டிஃபனும் செய்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. அவங்களால மட்டும் எப்படி முடியுது? கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பாருங்கள். போயே ஆகணும், செஞ்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தினால தானே அவங்க வந்துட்டு போகிறாங்க, செய்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் செஞ்சே ஆகணும், நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிவிட்டு செய்யுங்க, கண்டிப்பாக வந்துட்டு செய்ய முடியும். என்னுடைய வீடியோவில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி எல்லா ப்ளவுஸுடையும் நான் measurement கூட நான் வந்துட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கேளுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்துட்டு வீட்டில் இருந்து இந்த மாதிரி தைக்க போகிறேன் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு நீங்கள் யார்ட்டையும் எதுவுமே சொல்லாமல் முழுக்க முழுக்க நீங்கள் டைலரிங்கை ஃபுல்லாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நான் அந்த மாதிரி தைக்கிறேன், துணி கொண்டு வந்து கொடுங்க, நான் தைச்சி தரேன், அந்த மாதிரி வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் கற்றுக்கலான் இருக்கேன், நான் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல போகும்போது அவங்க சொல்லுவாங்க, கேட்குறவங்க, உனக்கு வீட்டிலே வேலையை கரெக்டாக இருக்குது, நீ எப்படி அதை போய் கற்றுக்க போகிற, நீ எப்படி செய்ய போகிற, உனக்கு எப்படி டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே முயற்சி பண்ணால் கூட உங்கள் கூட இருக்கிறவங்க அதை வந்துட்டு செய்ய விட மாட்டாங்க. உன்னை உன்னாலாம் செய்ய முடியாது, நீ போய் ஃபஸ்ட்டு வீட்டை பாரு, குழந்தைய பாரு, ஹஸ்பண்டை பாரு, உனக்கு வீட்டில் இருக்கக்கூடிய வேலையை பார்க்கறதுக்கு டைம் இல்லை, இதில் நீ எங்கே உட்காந்து நீ தச்சு கொடுப்ப, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரியாக வந்துட்டு கேட்பாங்க. அவங்களும் செய்ய மாட்டாங்க. செய்யலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுற ஒரு பெண்களையும் வந்துட்டு இந்த மாதிரி உன்னால் முடியாது முடியாதுன்னு சொல்லி அந்த பெண்ணையும் வந்துட்டு செய்ய விடாமலே தடுத்துடுறாங்க. இதனாலே நிறைய பெண்கள் வந்துட்டு ஆமாம் நம்மளால் முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பின் வாங்கிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் முழுக்க முழுக்க டைலரிங்கை ஃபுல்லாக வந்துட்டு கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு பர்ஃபெக்டாக ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டையோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கிட்ட நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் ஷேர் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி தைக்கிறேன்ப்பா, நான் தைச்சிருக்க ப்ளவுஸை பாருங்கள், நான் அந்த மாதிரி தைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கொண்டு வந்து கொடுங்க, ஒரு ப்ளவுஸ் கொடுங்க நான் தைச்சி தரேன், உங்களுக்கு ஓகே அப்படின்னா நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுங்க, அந்த மாதிரி வந்துட்டு தாராளமாக வந்துட்டு பேசுங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் தைரியமாக வந்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு விஷயம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு சொல்லாதீங்க. சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் எதுவுமே வந்துட்டு சாதிக்க முடியாது. உன்னால் முடியாது முடியாது முடியாதுங்கிற அந்த ஒரு வார்த்தையை சொல்லியே நம்மளை வந்துட்டு எதுவுமே செய்யவே விட மாட்டாங்க. ஓகே, இன்ஷா அல்லாஹ் என்னுடைய வீடியோ என்னுடைய சேனலில் இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் பார்த்து எத்தனை பேர் வந்துட்டு பயனடைய போகிறாங்கன்னு எனக்கு தெரியல, எத்தனை பேர் வந்துட்டு டைலராக வந்துட்டு உருவாக போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. இன்ஷா அல்லாஹ் நிறைய பேருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ப்ளவுஸு, சுடிதாரு எல்லாமே வந்துட்டு மாடலிங் ப்ளவுஸ் எல்லாமே வந்துட்டு நான் சொல்லித்தரேன். எல்லாமே வந்துட்டு கற்றுக்கோங்க. எத்தனை பேர் கற்றுக்கிட்டு டைலரிங்காக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறீங்களோ கண்டிப்பாக வந்துட்டு முயற்சி பண்ணிட்டு வாங்க. முயற்சி பண்ணுறீங்கன்னு இல்லை, கண்டிப்பாக முயற்சி பண்ணி ஆகணும். கண்டிப்பாக முயற்சி பண்ணிவிட்டு வாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். எந்த அளவுக்கு உங்கள் டவுட்டெல்லாம் கிளியர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்துட்டு எல்லா டவுட்டுக்கான கிளியர் ஆன்சர் எல்லாமே வந்துட்டு நான் கொடுக்குறேன். எல்லா விதமான ப்ளவுஸ் வீடியோ வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். எல்லா விதமான மெஷர்மெண்ட்டும் வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக வந்துட்டு லைக் கொடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பார்க்கணுன்னு நினைக்கும் போது என்னையை பார்க்கலாம் இல்லையா, அதுக்காக தான். ஓகே, நான் இதில் வந்துட்டு ஏதாவது நான் தவறுதலாக பேசியிருக்கேன், ஏதாவது தவறுதலாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா சாரி. இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Next ஒரு வீடியோவோட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட வந்துட்டு நம்ம பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.